தொண்ணூற்றி ஓராவது தான் பார்க்க போகிறோம் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே அவர்கள் அனுராதாபுரத்தை அணுகியிருந்தாங்க இலங்கை தீவோட தொன்மை மிக்க அந்த தலைநகரத்தை சற்று தூரத்தில் இருந்து பார்த்தபோதே வந்தியத்தேவனுக்கு ஒரே அதிசயமான அதிசயமாக இருந்துச்சு மதில் சுவர் எவ்வளோ பெருசாக இருக்குது இருபுறமும் நீண்டுக்கிட்டே போகுது உள்ளே எத்தனை கோபுரங்கள் இருக்கிறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ம தூரத்தில் நிற்குது ஒரே நகரத்துக்குள்ள ஒரே மதில் சுவருக்குள்ளே இவ்வளோ அடங்கி இருக்க முடியுமா காஞ்சி பழையாறை தஞ்சை முதலிய நகரங்கள்லாம் இந்த நகரத்துக்கு முன்னாடி நிற்கவே முடியாது போல இருக்கே அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் எல்லாம் வந்தித்தேவனுக்கு வந்துச்சு ஏன் இது மாதிரிலாம் சிந்தனைனா பல பேர் சொல்லி இந்த நகரத்தை பற்றி கேள்விப்படும் போது தான் கற்பனையால் ஒரு அமைப்பு கண்ணில் வச்சுருப்போம் அதோட இது பிரமிப்பாக இருந்ததுனால ஆச்சரியத்தில் பேசுகிற சக்தியே இழந்துட்டான் ஒன்லி சிந்திக்கிற தான் என் மூழ்கிட்டான்னே சொல்லலாம் மதில் சுவரும் அதோட பிரதான வாசலும் நெருங்க நெருங்க நகரை நோக்கி போகிறவங்களோட கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு தமிழர்களும் சரி சிங்களவர்களும் சரி பிஷுகளும் சரி ஆண்கள் பெண்கள் சிறுவர் பெரும் பெருங்கூட்டமாக போயிட்டே இருக்காங்க எல்லாருமே தேர் திருவிழாவுக்கு போகிறாங்க மாதிரி குதகாலமாகவும் போகிறாங்க அவங்களில் ஒரு சிலர் இவங்க மூணு பேர்த்தையும் கவனிக்கவும் சுட்டி காட்டவும் சொன்னாங்க இதை பார்த்ததும் பொன்னியின் செல்வர் என்ன பண்ணுறார் மற்ற இருவருக்கும் சமிக்கை செய்துவிட்டு ராஜபாட்டையிலிருந்து விலகி குறுக்கு வழியில் போக ஆரம்பிச்சிட்டாங்க மரங்களால் மறைக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய குன்றத்தின் அடிவாரத்தில் வந்து குதிரையை நிறுத்தினார் பின்தொடர்ந்து வந்த இருவரையும் பார்த்து குதிரைகள் வெகு தூரம் வந்திருக்கின்றன சற்று நேரம் இலை பாரட்டும் நன்றாக இரட்டிய பிறகு நகர்கள் போவோம் என்றார் குதிரைகள் மீது இருந்த மூவரும் இறங்கி ஒரு கற்பாறை மீது உட்கார்ந்தார்கள் இவ்வளவு கூட்டமாக ஜனங்கள் எங்கே போங்கிறாங்க இன்னைக்கு ஏதாவது உற்சவமா என்று தேவன் கேட்டான் இந்த நாட்டில் நடக்கும் திருவிழாக்குள்ளேயே ஒரு பெரிய திருவிழா இன்னைக்குத்தான் என்றார் இளவரசர் ஈழ நாட்டில் ஏதோ யுத்தம் நடக்கிறது என்றல்லவா கேள்விப்பட்டேன் இங்கு வந்து பார்த்தால் ஒரே உற்சவமாகவே இருக்கிறது என்றான் தேவன் பழையாறையில் ஸ்ரீ ஜெயந்தி உற்சவம் நடந்தது என்று நீ சொல்லவில்லையா ஆமாம் ஆனால் பழையாறை சோலை நாட்டில் இருக்கிறது அனுராதபுரம் ஈழ நாட்டில் இருக்கிறது அதனால் என்ன சோழ நாட்டிலும் சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் ஆட்சிதான் ஈழ நாட்டிலும் அவருடைய செங்கோல் ஆட்சிதான் ஆனால் இந்த நாட்டில் இன்னும் பகைவர்கள் இருக்கிறார்களே பகைவர்கள் எங்கேயோ இருக்கிறார்கள் அதற்கு இங்குள்ள ஜனங்கள் என்ன செய்வார்கள் போர்களத்தில் போர் நடக்க வேண்டியதுதான் உட்புற ஊர்புறத்தில் உற்சவம் நடக்க வேண்டியதுதான் திருமலை நீ என்ன சொல்கிறாய் என்றார் இளவரசர் இங்கே வெளிய பகைவர்கள் இருந்தால் அங்கே உள் பகைவர்கள் இருக்கிறார்கள் வெளிப்பகைவர்களை காட்டிலும் உட்பகைவர்களே அபாயமானவர்கள் ஆகையால் இளவரசர் இந்த நாட்டிலேயே உற்சவமும் யுத்தமும் நடத்தி கொண்டிருப்பது நல்லது என்று நான் சொல்கிறேன் என்றான் ஆழ்வார்க்கடியான் அழகாய்த்தான் இருக்கிறது வெளிப்பகைவர்களை விட உட்பகைவர்களே அபாயமானவர்கள் என்றால் அங்கே தானே நம் இளவரசர் இருக்க வேண்டும் அபாயம் அதிக உள்ள இடமே வீரபுருஷர்கள் இருக்க வேண்டிய இடம் அல்லவா என்றான் வந்தியத்தேவன் வீரம் என்றால் அசட்டுத்தனமாக சதிகாரர்களிடம் கொலைகாரர்களிடம் போய் அகப்பட்டுக் கொள்ள வேண்டும் என்று அர்த்தமா வீராதி வீரனாகிய நீ அங்கே போய் அகப்பட்டுக் தானே எதற்காக தப்பி ஓடி வந்தாய் என்றான் ஆழ்வார்க்கடியான் போதும் போதும் நீங்கள் ஒரு யுத்தம் இங்கே ஆரம்பித்து விட வேண்டாம் என்று இளவரசர் இருவரையும் சமாதானம் செய்து வைத்தார் இருட்டிய பிறகு மூன்று பேரும் அந்நகருக்குள் பிரவேசித்தார்கள் அன்று யாத்திரிகள் யாருமே கோட்டை வாசலில் தடுத்து நிறுத்தவில்லை எல்லாரையும் தங்குதடையின்றி போய்க்கொண்டே செய்தார்கள் காவலர்கள் சும்மா நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள் கூட்டத்தோடு கூட்டமாக நம் மூவருமே நகருக்குள் பிரவேசித்து விட்டார்கள் அனுராதாபுரத்தின் வீதிகளிலும் ஜனக்கூட்டம் அளவில்லாமல் இருந்தது சாது சாது என்ற கோஷம் வானை அளாவியது ஆங்காங்கு பல மாட மாளிகைகளும் விகாரங்களும் இடிந்து கிடப்பதை வந்தியத்தேவன் கண்டான் இடிந்து போன பல கட்டிடங்கள் புதுப்பிக்கப்பட்டிருப்பதையும் பார்த்தார் புதுப்பிக்கும் திருப்பணி இளவரசர் கட்டளையின் தான் நடந்திருக்க வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டார் இப்படியெல்லாம் இவர் செய்து வருவதின் நோக்கம்தான் என்ன ஜெயிக்கப்பட்ட நாட்டின் மக்களுக்கு இவர் ஏன் இவ்வளவு சலுகை காட்டுகிறார் ஆயிரம் ஆண்டுகளாக தமிழகத்துடன் அடிக்கடி சண்டை போட்டு வருகிறார்கள் இந்த சிங்கள அரசர்கள் இத்தகைய நெடுங்கால பகைவர்களின் தலைநகரத்தை அழித்து கொளுத்தி தரைமட்டமாக்குவதற்கு பதிலாக இடிந்து போன கட்டிடங்களை புதுப்பித்து திருவிழாக்கள் நடத்த இவர் அனுமதித்து தருகிறாரே இது என்ன அதிசயம் இதில் ஏதோ மர்மம் இருக்கத்தான் வேண்டும் அது என்னவா இருக்கும் வந்தியத்தேவனுடைய உள்ளத்தில் ஒரு விந்தையான எண்ணம் உதித்தது அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவனே சொல்லி கொண்டான் சோழ நாட்டில் இருவரும் இவரும் உரிமைக்கு எதுவும் இல்லை இளவரசர் ஆதித்த கரிகாலர் அவருடன் போட்டியிட தான் இருக்கிறார் ஆகையால் இந்த மா இலங்கை தீவில் இவர் ஒரு தனி ராஜ்யத்தை சுதந்திர மன்னராக இருக்க விரும்புகிறார் போலும் யார் கண்டது இவருடைய விருப்பம் நிறைவேறினாலும் நிறைவேறலாம் குழந்தை ஜோதிடர் சொன்னார் அல்லவா அருள்மொழிவர்வர் துருவ நட்சத்திரத்தில் போன்றவர் அவர் நம்பினவர்களுக்கு ஒரு இல்லை என்று அத்தகைய வீரபுருஷரிடம்தான் வந்து சேர்ந்து விட்டதை நினைத்து அவனுடைய உள்ள மகிழ்ச்சியால் பூரித்தது வெளிப்புறங்கள் இடித்து இருளடைந்திருந்த ஒரு பழைய மாளிகையின் வாசலில் வந்தவர்கள் நின்றார்கள் குதிரைகள் மீதி இருந்து இறங்கினார்கள் அந்த இடம் முக்கியமான வீதியிலிருந்து சற்று ஒதுக்குப்புறமாக இருந்தது ஆகையால் அங்கே ஜனக்கூட்டம் இல்லை இளவரசர் மூன்று தடவை கையை தட்டினார் உடனே இந்திரஜாலத்தால் நடந்தது போல் அந்த மாளிகையின் ஒரு பக்கத்தில் கதவு திறந்தது வழி உண்டாயிற்று ஆட்கள் யாருமே இருந்ததாக தெரியவில்லை இளவரசர் இருட்டிலேயே நுழைந்து மேலே சென்றார் வந்தியத்தேவன் பின்னால் திரும்பி குதிரைகளின் கதி என்னவென்று ஆவலுடன் பார்த்தான் இளவரசர் குதிரைகளுக்கு வழி தெரியும் என்று கூறி வந்தியத்தேவனை கைப்பிடித்து இழுத்துச் சென்றார் சற்று தூரம் இருளிலேயே நடந்தனார்கள் பிறகு மினுமினுக்கென்று வெளிச்சம் தெரிந்தது பின்னர் பிரகாசமான ஒளி தென்பட்டது அது ஒரு பழைய கால அரண்மனையின் உட்புறம் என்று வந்தியத்தேவன் கண்டான் இங்கே கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்க வேண்டும் மகாசேன சக்கரவர்த்தியின் அந்தபுரம் இது திடீர் என்று சக்கரவர்த்தி விஜயம் செய்து நம்மை தூரத்தை பார்த்தாலும் பார்ப்பார் என்றார் இளவரசர் மகாசேனர் என்பவர் யார் என்று வந்தியத்தேவன் கேட்டான் மகாசேனர் அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த இளங்கா ராஜ்யத்தை ஆண்ட சக்கரவர்த்தி அவர் பொதுஜனங்களுக்கு பல நன்மைகளை செய்தார் ஆகையால் அவருடைய ஆவி இந்த நகரத்தில் இன்னமும் உலாவிக் கொண்டிருப்பதாக ஜனங்கள் நினைக்கிறார்கள் அவருடைய ஆவியானது துணி இல்லாமல் குளிரில் கஷ்டப்பட போகிறதே என்று மரக்கிளைகளில் துணிகளை கட்டி தொங்க விடுகிறார்கள் இந்த அரண்மனையிலும் அவருக்கு பிறகு யாரும் வசிப்பதில்லை வெறுமனை தான் விட்டு வைத்திருக்கிறார்கள் என்றார் இளவரசர் இளவரசருக்கும் அவருடன் வந்தவர்களுக்கும் பணிவிடை செய்ய அங்கே ஏவலாளர்கள் இருந்தார்கள் குளித்து உணவருந்திய பிறகு மூவரும் அந்த அரண்மனையின் உச்சி மாடத்துக்கு சென்றார்கள் அவர்கள் இருந்த இடத்திலிருந்து சுற்றுப்புறம் எங்கெல்லாம் பார்த்தார்கள் ஆனால் அவர்களே கீழே உள்ளவர்கள் பார்க்க முடியாது அப்படிப்பட்ட இடத்தில் போய் அமர்ந்தார்கள் ஐயா பனிரெண்டு நாளிகைக்கு எங்கேயோ வரும்படி புத்தர் சிலை செய்து சொன்னதாக கூறினீர்களே என்று வந்தியத்தேவன் கேட்டான் இன்னும் நேரம் இருக்கிறது சந்திரன் இப்போதுதான் உதயமாக இருக்கிறான் அதோ அந்த தாகாபாவின் உச்சி நேரே சந்திரன் வந்தது புறப்பட்டு விடுவோம் என்றார் இளவரசர் அவர் சுட்டி காட்டிய இடத்தில் ஒரு பெரிய குன்று போன்ற தாகாபா ஸ்தூபம் நின்றது புத்தர் பெருமானுடைய திருமேனியின் துகளை அடியில் வைத்து எழுப்பிய ஸ்தூபனங்கள்தான் தான் அவை தாதுகர்ப்பம் என்று அழைக்கப்பட்டன தாது கர்ப்பம் என்னும் பெயர்தான் பின்னர் தாஹாபா என்றாயிற்று எதற்காக இவ்வளவு பெரிய கட்டிடங்களை கட்டினார்கள் என்று வந்தி தேவன் கேட்டான் முதன் முதலில் புத்தர் எவ்வளவு பெரியவர் என்பதை ஜனங்களுக்கு உணர்த்துவதற்காக இவ்வளவு பெரிய சின்னங்களை நிர்மாணித்தார்கள் பின்னால் வந்த அரசர்களோ தாங்கள் எவ்வளவு பெரியவர்கள் என்பதை காட்டுவதற்காக முன்னால் கட்டியிருந்த ஸ்தூபங்களை காட்டிலும் பெரிதாக கட்டினார்கள் என்றார் இளவரசர் சிறிது நேரத்துக்கெல்லாம் சமுத்திரத்தின் கொந்தளிப்பை போன்ற பேர் இரைச்சல் ஒன்று கேட்டது வந்தியத்தேவன் இரைச்சல் வந்த திக்கை திரும்பி பார்த்தான் தூரத்தில் ஒரு பெரிய சேனா சமுத்திரத்தை போன்று பெருங்கூட்டம் வீதிகளில் முடிவில்லாது நீண்டு போய் கொண்டிருந்த ஜனக்கூட்டம் வருவது தெரிந்தது அந்த ஜனசமுத்திரத்தின் நடுவே கரிய பெரிய திமிளங்கள் திமிங்கலங்கள் போல நூற்று கணக்கில் யானைகள் காணப்பட்டன கடல் நீரில் பிரதிபலிக்கும் விண்மீன்களைப் போல் ஆயிரம் ஆயிரம் தீவர்த்திகள் ஒளி வீசின ஜனங்களோல் அச்சக்கணக்கில் இருந்தார்கள் வந்திதேவன் இது என்ன பகைவர்களின் படை எடுப்பை போல் அல்லவா இருக்கிறது என்றான் இல்லை இல்லை இதுதான் இந்த இலங்கை நாட்டிலேயே மிகப்பெரிய உற்சவமாகி பெரஹாரத் திருவிழா என்றார் இளவரசர் ஊரலம் நெருங்கி வர வ நெந்தி தே வந்திதேவனுக்கு வியப்பு அதிகமாகிக் கொண்டே இருந்தது அந்த மாதிரி காட்சி அவன் தன் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை முதலில் சுமார் முப்பது யானைகள் அணிவகுத்து வந்தன அவ்வளவும் தங்க முகப்படங்களில் அலங்கரிக்கப்பட்டிருந்தன அவற்றில் நடுநாயகமாக வந்த யானை எல்லாவற்றிலும் கம்பீரமாக இருந்தது அலங்காரத்திலும் சிறந்து விளங்கியது அதன் முதுகில் நவரத்தனங்கள் இழைத்த தங்க பெட்டி ஒன்று இருந்தது அதன் மேல் ஒரு தங்கக் குடை கவிந்திருந்தது நடுநாயகமாக இருந்த யானை சுற்றியிருந்த யானைகள் மீது புத்த பிக்ஷுக்கள் பலர் அமர்ந்து வெள்ளிப்பிடி போட்ட வெண் சாமரங்கள் வீசி கொண்டிருந்தார்கள் யானைகளுக்கு இடையிடையே குத்து விளக்குகளையும் தீவிரத்தை இன்னும் பலவித வேலைப்பாடு அமைந்த தீவர்த்திகளையும் தீபங்களையும் மேந்தி கொண்டு பலர் வந்தார்கள் கரிய குன்றுகளை யானைகளின் தங்க முகபாடங்களுக்கு மற்ற ஆபரணங்களும் பிக்ஷுக்களின் கைகளில் இருந்த அந்த வெண் சாமரங்களும் பல தீபங்களில் ஒளியில் தக தக என்று பிரகாசித்து கண்களை பறித்தன யானைகளுக்கு பின்னால் ஒரு பெரும் ஜனக்கூட்டம் அந்த கூட்டத்தின் மத்தியில் சுமார் நூறு பேர் விசித்திரமான உடைகளையும் ஆபரணங்கள் போட்டிருந்தார்கள் அது மட்டுமில்லாமல் கொண்டும் வந்தார்கள் அவர்களில் பலர் உடுக்கையை போன்ற வாத்தியங்களை தட்டி கொண்டு ஆடினார்கள் இன்னும் பல வகை வாத்தியங்களும் விளங்கின அப்பப்பா ஆட்டமாவது ஆட்டம் கடம்பூர் அரண்மனையில் தேவாரலனும் தேவாராட்டியும் ஆடிய வெறியாட்டமெல்லாம் இதற்கு முன்னால் எங்கே நிற்கும் சிற்சில சமயம் அந்த ஆட்டி காரர்கள் விர் என்று வானில் எழும்பி சர்க்கரமாக இரண்டு மூன்று தடவை சுழன்று விட்டு தரைக்கு வந்தார்கள் அப்படி அவர்கள் சுழன்ற போது அவர்கள் இடையில் கொஞ்சம் கொஞ்சமாக தொங்கிக் கொண்டிருந்த துணி மடிப்புகள் பூச்சக்கர குடைகளைப் போல சுழன்றன இவ்விதம் நூறு பேர் சேர்ந்தாற்போல் எழும்பி சுழன்றுவிட்டு கீழே குதித்த காட்சியை காண்பதற்கு இரண்டு கண்கள் போதவே இல்லை இரண்டாயிரம் கண்களாவது குறைந்தபட்சம் வேண்டும் ஆனால் அத்தகைய சமயங்களில் எழுந்த வாத்திய முழக்கங்களை கேட்பதற்கோ இரண்டாயிரம் செவிகள் போத நிச்சயமாக இரண்டு லட்சம் காதுகள் ஏதோ வேணும் அப்படியாக உடுக்கைகள் தந்துபிகள் மத்தளங்கள் செப்புத்தாளங்கள் பறைகள் கொம்புகள் எல்லாம் சேர்ந்து முழங்கி கேட்போர் காதுகள் செவிபட செய்தன இந்த ஆட்டக்காரர்களும் அவர்களை சுற்றி நின்ற கூட்டமும் நகர்ந்ததும் மற்றும் முப்பது யானைகள் முன்போலவே ஆபரணங்களுடன் வந்தன அவற்றில் நடுநாயகமாக யானையின் மேலும் ஒரு அழகிய வேலைப்பாடு அமைந்த பெட்டி இருந்தது அதன் மேல் குடை கவிந்திருந்தது சுற்றி நின்ற யானை மீதிருந்தவர்கள் வெண் சாம்பார்களை வீசினார்கள் இந்த யானை கூட்டத்துக்கு பின்னாலும் ஆட்டக்காரர்கள் வந்தார்கள் இந்த ஆட்டக்காரர்களுக்கு நடுவில் ரதி மன்மதன் முக்கண்ணனுடைய சிவபெருமானிடம் தரித்தவர்கள் நின்றிருந்தார்கள் சுற்றி நின்றவர்கள் ஆடி குதித்தார்கள் இது என்ன சிவபெருமான் இங்கே எப்படி வந்தார் என்று வந்தித்தேவன் கேட்டான் கஜபாகு என்னும் இலங்கை அரசன் சிவபெருமானை அழைத்து வந்தான் அதற்குப் பிறகு இங்கேயே அவர் பிடிவாதமாக இருக்கிறார் என்றார் இளவரசர் ஓ வீர வைஷ்ணவரே பார்த்தீரா யார் பெரிய தெய்வம் என்று இப்போது தெரிந்ததா என்று வந்திதேவன் கேட்டு முடிக்குவதற்குள் மற்றும் சில யானைகள் அதே மாதிரி அலங்காரங்களுடன் வந்துவிட்டன அந்த யானைகளுக்கு பின்னால் வந்த ஆட்டக்காரர்களுக்கு மத்தியில் கருடால்வாரை போல் மூக்கும் இரக்கைகளும் வைத்து கட்டி கொண்டிருந்த நடனக்காரர்கள் சுழன்றும் பறந்தும் குதித்தும் மூக்கை ஆட்டியும் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள் அப்பனை பார்த்தாயா இங்கே கருட வாகனத்தில் எங்கள் திருமாலும் எழுந்திருக்கிறார் என்றார் ஆழ்வார்க்கடியான் மீண்டும் ஒரு யானை கூட்டம் வந்தது அதற்கு பின்னால் வந்த ஆட்டக்காரர்களோ கைகளில் வாள்களும் வேல்களும் ஏந்தி பயங்கரமான யுத்த நடனம் செய்து கொண்டு வந்தார்கள் தாளத்துக்கும் ஆட்டத்துக்கும் இசைய அவர்கள் கையில் பிடித்த வாள்களும் வேல்களும் ஒன்றோடு ஒன்று டனார் டனார் என்று மோதி சப்தம் கொடுத்தன இவ்வளவுக்கும் கடைசியாக வந்த யானை கூட்டத்துக்கு பின்னால் ஆட்டக்காரர்கள் அவ்வளவு பேரும் இரண்டு கையிலும் இரண்டு சிலம்புகளை வைத்துக்கொண்டு ஆடினார்கள் அவர்கள் ஆடும்போது அத்தனை சிலம்புகளும் சேர்ந்து களிர் களிர் என்று சப்தம் கொடுத்தன ஒரு சமயம் அவர்கள் நடனம் வெகு உக்கிரமாக இருந்தது இன்னொரு சம்பந்தம் சமயம் அமைதி பொருந்திய நடனம் ஏறியது இந்த காட்சிகளையெல்லாம் கண்டும் பலவித சப்த விசித்திரங்களையும் கேட்டும் பிரமித்து நின்ற தேவனுக்கு இளவரசர் இந்த ஊர் ஊர்வல திருவிழாவின் வரலாற்றையும் கருத்தையும் கூறினார் தமிழகத்து அரசர்களும் இலங்கை அரசர்களும் நட்புரிமை பாராட்டிய காலங்களும் உண்டு கடல் சூழ் கஜபாகு மன்னனும் சேரன் செங்குட்டவனும் அவ்விதம் சிநேகமாக இருந்தார்கள் சேரன் செங்குட்டவன் கண்ணகி என்னும் பத்தினி தெய்வத்துக்கு விழா நடத்திய போது கஜபாகு அங்கே சென்று அந்த நாட்டில் நடந்த மற்ற திருவாக்களையும் திருவிழாக்களையும் கண்டுகளித்தான் பின்னர் ஒரு சமயம் சேரன் செங்குட்டவன் இலங்கைக்கு வந்திருந்தபோது போது கஜபாகு மன்னன் விழா நடத்தினான் தமிழகத்தின் தெய்வமாகிய சிவபெருமான் திருமால் கார்த்திகேயர் பத்தினி தெய்வம் ஆகிய நாலு தெய்வங்களுக்கும் ஒரே சமயத்தில் திருவிழா நடத்தினான் இந்த விழாக்களில் மக்கள் அடைந்த குதுகாலத்தை கண்டு பின்னர் ஆண்டுதோறும் அந்த விழாக்களை நடத்தி தீர்மானித்தான் புத்தர் பெருமானுக்கு அவ்விழாவில் முதலாவது இடம் கொடுத்து மற்ற நாலு தெய்வங்களும் பின்னால் வரச் செய்து விழா நடத்தினான் அன்று முதலாவது அந்த விழா இலங்கையில் நிலைத்து நின்று மிகப்பெரிய திருவிழாவாக ஆண்டுதோறும் விடாமல் நடந்து வருகிறது ஆனால் தெய்வங்களை எங்கும் காணவில்லையே என்றான் வல்லவராயன் ஒவ்வொரு யானை கூட்டத்திலையும் நடுநாயகமாக வந்த யானை மீது வைத்திருந்த பெட்டியை பார்த்தீரா பார்த்தேன் அந்த பெட்டிக்குள் தெய்வங்களை பூட்டி வைத்திருக்கிறார்களா தப்பித்துக்கொண்டு தமிழகத்துக்கு போய்விடக்கூடாது என்றா இதை கேட்ட பொன்னியின் செல்வர் நகைத்துவிட்டு அப்படி இல்லை முதலில் வந்த யானை மீது இந்த பெட்டிக்குள்ளே புத்த பெருமானுடைய பல் ஒன்றை பத்திரமாக பூட்டி வைத்திருக்கிறார்கள் புத்த சமயத்தார் இந்த நாட்டில் போற்றி காப்பாற்றும் செல்வங்களுக்குள்ளே விலை மதிப்பெற்ற செல்வம் அது ஆகையால் அந்த மனிதப் பொருளை அழகிய பெட்டியில் வைத்து யானை மீது ஏற்றி ஊர்வலமாய் எடுத்துச் சென்றார்கள் என்றார் பின்னால் வரும் பெட்டிக்குள்ளே என்ன இருக்கிறது என்று வந்தியத்தேவன் கேட்டான் சிவன் விஷ்ணு முருகன் கண்ணகி ஆகியவர்களின் பற்கள் கிடைக்கவில்லை ஆகையால் அவற்றுக்கு பதிலாக அந்தந்த தேவாலயத்தின் தெய்வங்கள் அணியும் திரு ஆபரணங்களும் பெட்டியில் பத்திரமாய் வைத்துக்கொண்டு போகிறார்கள் என்றார் இளவரசர் வந்திதேவன் சிறிது சிந்தனையில் ஆழ்ந்துவிட்டு ஆஹா தங்களுக்கு பதிலாக பெரிய பழுவேட்டையர் மட்டும் இங்கே படையெடுத்து வந்திருந்தால் என்றான் அச்சமயத்தில் திருவிழா ஊர்வலத்தின் கடைசி பகுதி அந்த வீதி முடுக்கில் திரும்பிச் சென்றது வாத்திய முழக்கம் ஜனங்களின் ஆறாவரம் என்றின் ஓசை குறைய தொடங்கியது குறிப்பிட்ட நேரத்துக்கு இன்னும் ஒரு நாளிகை தான் மிச்சம் இருக்கிறது வாருங்கள் போகலாம் என்று இளவரசர் மேடையிலிருந்து இறங்கினார் மூவரும் கீழ் வீதிக்கே வந்தார்கள் ஊர்வலம் சென்றதற்கு நேர் எதிர்ப்பக்கம் நோக்கி நடந்தார்கள் நகர மக்கள் அனைவரும் பெரஹார திருவிழாவில் ஈடுபட்டிருந்தபடியால் இவர்கள் போன வீதிகளில் ஜன நடமாட்டமே இல்லை சிறிது நேரத்துக்கெல்லாம் ஒரு விஸ்திரமான ஏரியின் கரைக்கு வந்து சேர்ந்தார்கள் அந்த ஏரியில் தண்ணீர் ததும்பி கரையில் அலைமோதி கொண்டிருந்தன சந்திர கிரகணங்கள் அந்த அலைகளில் தவிழ்ந்து விளையாடி வெள்ளி அலைகளை செய்து கொண்டிருந்தது ஏரிக்கரையிலிருந்து கீழே இறங்கி சென்றார்கள் அவ்விடத்தில் செண்பக மலர்களின் நறுமணம் பரவி இருந்தது இன்னும் பல வகை புஷ்ப செடிகளில் வெள்ளை மலர்கள் கொத்து கொத்தாக பூத்து திகழ்ந்தன ஆங்காங்கே சிறிய சிறிய செய்குன்றுகளும் படித்துறைகளும் தடாகங்களும் காணப்பட்டன தடாகம் ஒன்றின் மேல் அமைந்திருந்த அத்தகைய சிங்க முகத்துவ முகத்துவாரத்தில் நீர் அருவி கொட்டி பொழிந்து கொண்டிருந்தது அந்த தடாக கரையறையில் அருகில் நெருங்கி சென்று மூவரும் நின்றார்கள் அனுராதாபுரத்துக்கு வெளியே சாலை ஓரத்தில் நின்ற புத்தர் சிலையின் தோற்றம் வந்தியத்தேவருடைய மனக்கண் முன்னால் வந்தது சிலையின் அடிப்பீடத்தில் வரிசையாக வைத்திருந்த தாமரை மொட்டுகளை இளவரசர் எண்ணி பார்த்து பனிரெண்டு என்று சொன்னார் அவை பனிரெண்டு நாழிகைக்கு குறித்தன போலும் தாமரை இல்லாமல் மொட்டுக்களாக இருந்தபடியால் இரவை குறித்தன போலும் அந்த மொட்டுகளுக்கு அருகில் இருந்த சிங்கமுகத்தை கிண்டியும் வந்தியத்தேவனுடைய நினைவில் இருந்தது அந்த பாத்திரம் இந்த சிங்கமுக அருவி விழும் தடாகத்தை குறிப்பிட்டது போலும் இதெல்லாம் சரிதான் ஆனால் இங்கே எதற்காக யார் இளவரசரை வர செய்திருக்கிறார்கள் இதில் என்னமோ அபாயங்கள் நேரிடுமோ என்னவோ தெரியவில்லை ஆயுதம் உண்டும் கொன்று வரவில்லை கூடாது கொண்டுவே வரக்கூடாது என்று இளவரசரை தடுத்ததின் கருத்து என்னவா இருக்கும் ஒருவேளை இங்கே ஏதேனும் காதல் நிகழ்ச்சி நடைபெறப் போகிறதா இந்த நினைவு வந்ததும் வந்தி தேவனுடைய உள்ளம் கொந்தளித்தது அவனுடைய மனம் கடல் கடந்து பழையாறைக்கு பாய்ந்து சென்றது இளைய பிராட்டியும் வானதி தேவியும் அவன் மனக்கன் முன் வந்தார்கள் இளவரசரின் வாயை பிடுங்கி பார்க்கலாம் என்று வந்திதேவன் எண்ணினான் ஐயா இந்த இடத்தை பார்த்தால் பழைய காலத்து அரண்மனை நந்தவனம் மாதிரி அல்லவா தோன்றுகிறது என்றான் ஆம் இது அரண்மனை நந்தவனம் இருந்த இடம்தான் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நந்தவனத்தை ஒட்டி துஷ்டமக மனுவின் அரண்மனை இருந்தது அதோ பார் இன்னமும் அந்த அரண்மனையில் சில பகுதிகள் அழியாமல் இருக்கின்றன என்றார் வந்திதேவன் அங்கு சற்று தூரத்தில் தெரிந்த பழைய அரண்மனை மாடங்களை பார்த்துவிட்டு அந்த கட்டிடங்கள் அரண்மனை அந்தபுரமாக இருக்கலாம் இந்த தடாகத்தில் அரசலங்குமரிகள் இறங்கி ஜலகிரீடை செய்து மகிழ்ந்திருப்பார்கள் என்றான் இந்த நந்தவனத்திலேயே நடந்த அதிசயமான சம்பவம் வேறொன்று உண்டு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் நடந்தது துஷ்டகமனோ மன்னனின் முதல்வன் சாலி என்பவன் இங்கே ஒரு நாள் உலாவிக் கொண்டிருந்தான் ஒரு பெண் இந்த தடாகத்தில் தண்ணீர் கொண்டு புஷ்ப செடிக்கு கொண்டிருப்பதைக் கண்டான் அந்த பெண்ணிடம் காதல் கொண்டான் அவள் ஒரு சண்டாளப் பெண் என்றும் அவள் பெயர் அசோகமாலா என்றும் அறிந்தான் சண்டாள பெண்ணாக இருந்தாலும் அவளையே மறந் மணந்து கொள்வேன் என்று பிடிவாதம் பிடித்தான் அப்படியானால் நீ சிம்மாசனம் ஏற முடியாது என்று தந்தை கூறினார் சிம்மாசனம் வேண்டாம் எனக்கு அசோகமாலா தான் வேண்டும் என்று சாலி வாகனன் பிடிவாதமாக கூறிவிட்டான் இந்த உலகத்தில் இன்னொரு ராஜகுமாரனால் இப்படி கூற முடியும் என்று தோன்றுகிறதா இவ்வாறு பொன்னியின் செல்வர் கூறிய போது கோடிக்கரை கடலில் படகு செலுத்திய சமுத்திரகுமாரி நினைவு தேவனுக்கு வந்தது ஆஹா ஒருவேளை இவரும் அந்த பெண்ணை நினைத்து கொண்டுதான் இந்த கதையை சொல்கிறாரா என்ன பூங்குழலின் பேச்சை எப்படி எடுக்கலாம் என்று அவன் எண்ணிக்கொண்டிருந்த போது அங்கு ஒரு அதிசயம் நிகழ்ந்தது சிங்கத்தாரை தடாகத்தின் பின்புற சுவரில் உட்பக்கம் குழிவாக அமைந்து அதற்குள்ளே இருவர் அமரும்படியான ஒரு கல் ஆசனம் இருந்தது அப்படி அமைந்திருந்த அறையின் ஒரு ஓரத்தில் திடீரென்று விளக்கு வெளிச்சம் காணப்பட்டது விளக்கை பிடித்து கொண்டிருந்தவரின் கரம் முதலில் வெளிவந்தது பிறகு புத்தபிக்ஷு ஒருவரின் திருமுகமும் காணப்பட்டது வந்திதேவன் அந்த இந்திரஜால காட்சி அடங்கா வியப்புடன் பார்த்து நின்றான் மேலே என்ன நடக்கப் போகிறது என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் அவன் மூச்சும் சிறிது நேரம் நின்றே போய்விட்டது என்று சொல்லலாம்